கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ,
பரிசுத்த ஆவியுடைய பிரசன்னத்தோடும்
with the presence of the Holy Spirit, to meet you,
உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
We are so glad today.
அதே வண்ணமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும்
Like the same manner, by the grace of our Lord Jesus Christ,
பரிசுத்த ஆவியுடைய பிரசன்னமும் உங்களோடு கூட அனுதினமும் இருப்பதை உணரும்படியாக நாங்கள் விரும்புகிறோம்.
presence of the Holy Spirit, Start to experiencing it in your day-to-day life. That is the thing God has been instructing us.
அதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
That is the God's will in your life.
அதுதான் தேவனுடைய விருப்பமாயும் இருக்கிறது.
That is the one God's pleasure in it.
அந்த அனுபவமானது நம்மை அருமையான பாதையில் நடத்தும்,
That experience will bring, will lead to a good way in our life, do wonders in our life.
அற்புதங்களை செய்யும், இந்த ஆண்டிலே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லமை உள்ளதா இருக்கிறது.
As we know that the God has promised in this year to fulfill His promise.
உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
As He promised, I will show my wonder to you.
அது நிச்சயம் செய்யவே விரும்புகிறார்.
Surely He will make that to pass.
அதனால் அவரை அறியும்படியாக நாம் விரும்ப வேண்டும்.
So, our only important thing is to seek the Lord.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக
As we meditate on yesterday,
வானம் அவருக்கு சிங்காசனமாக,
heaven is His sitting throne,
பூமி அவருக்கு பாதபடியாய் இருப்பதாக பார்த்தோம்.
Earth is His footstool.
அத்தனை பெரிய தேவனை ஆலயத்தில் கட்டுப்படுத்த முடியுமோ?
He is a such great God. We cannot able to see in the temple alone.
முடியாது என்று பார்த்தோம்.
The Bible is saying we cannot able to do.
எங்கே தங்குவார் என்று பார்த்தோம்.
Where He can stay.
சிறுமைப்பட்டு
The one who is humble,
ஆவியில் ஒடுங்கி
the humbleness in the spirit,
வசனத்துக்கு நடுங்குகிற மனுஷனை நோக்கி பார்ப்பதாக பார்த்தோம்.
the one who trembles on my word.
இன்னும் ஆழமாய் அவருடைய விளக்கத்தை அறிந்து கொள்ள
Let us understand his understanding more deeply.
யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம்
Book of Exodus, chapter 31, Verse 17.
17ஆம் வசனம். அது என்றைக்கும் எனக்கு இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடையாளமாய் இருக்கும். 6 நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார், 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்றார்.
It is a sign between me and the children of Israel forever, because in 6 days the Lord made heaven and earth, and on the seventh day he took his rest and had pleasure in it.
6 நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார்.
In 6 days the Lord made heaven and earth.
நாம் பார்க்கின்ற இந்த பூரிப்பான உலகத்தை
The world we are looking at right now today,
நாம் பார்க்கின்ற அதிசயமான இந்த உலகத்தை,
We are wondrously seeing, looking at the world,
மனம் கவருகின்ற இந்த உலகத்தை
attractive world we are looking at.
ஆண்டவர் ஒரே ஆறே நாளிலே உண்டாக்கினார்.
God, He made this entire thing in only 6 days.
ஆறே நாள்தான்.
6 days.
யோசித்து பாருங்கள்.
Think about that.
அதன் மூலமாய் அவருடைய மகிமையை எண்ணி பாருங்கள்.
Remember how great God's glory is.
அவர் வல்லமை யோசித்து பாருங்கள்.
Think about how great power God has.
உலகத்தில் திறமையான மனுஷர்கள் பிறந்தார்கள்.
Many talented people born in this world.
திறமையான காரியங்களை செய்தார்கள்.
They did many talented things in this world.
அவர்கள் ஆராய்ந்து பல காரியங்களை உலகத்துக்கு வெளிப்படுத்தினார்கள்.
They researched and proved many things to this world.
அதன் மூலமாக உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் பயனடைகிறார்கள்.
Through that, we people are getting benefited.
ஆனால் தேவனோ இவ்வுலகத்தின் முழுமையும்
But our God is the world's completeness.
6 நாளைக்குள்ளே உண்டாக்கினார்.
He created that in only 6 days.
அதனால் நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவராயிருக்கிறார்.
So the God whom we are worshipping, He is a great God.
வானாதி வானம் கொள்ளாத தேவனாயிருக்கிறார்.
He is a God of greatest.
அவர் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறார்.
He is the before and He is the beginning.
அவர் அல்பாவும் ஒமேகாவுமாக இருக்கிறார்.
He is the Alpha and He is the Omega.
அதனால் நம் தேவன் சாதாரணமானவர் அல்ல.
So our God is not a normal God.
ஒரு பொருளை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னால்
If you want to make a thing,
அதற்கு நேரம், அதற்கு நாட்கள் அவசியமாக இருக்கிறது.
we need some space and time for do that.
ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று சொன்னால் பல மாதங்கள் ஆகலாம்.
If you want to build a home, it takes several months.
ஒரு அரண்மனையை கட்ட வேண்டும் என்று சொன்னால் வருஷங்கள் கூட ஆகலாம்.
If you want to build a palace, it may take many years also.
ஆனால் தேவனோ உலகத்தை 6 நாட்களுக்குள்ளாய் உண்டாக்கினார்.
But our God is the world. He made it in only 6 days.
நினைத்து நினைத்து தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும்.
We have to think that and glorify God for that.
எவ்வளவு பெரிய தேவனோடு நெருங்கி வாழ்கும்படியான பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார்.
How great privilege we received that we can go near to this God and worship Him.
அவரோடு கூட பேசும்படியான கிருபையை கொடுத்திருக்கிறார்.
We received a grace to talk with this God.
அவர் நம்மை பார்க்கிறவராய் இருக்கிறார்.
He is the one who is looking at us always.
நம் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார்.
He is hearing our prayers.
இதை நினைத்து நாம் பூரித்து தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும்.
We should seek pleasure in it and we praise God for that.
அந்த வசனத்தில் பார்க்கும்போது 6 நாட்களிலே கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார், 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்று பார்க்கிறோம்.
When you look at that verse, it says, in 6 days the Lord made heaven and earth. On the seventh day He took His rest and had pleasure in it.
பூரித்தார்.
He had pleasure in it.
ஆண்டவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்.
God rejoiced over His creation.
இவையெல்லாம் அவருக்காய் அல்ல,
That is not the benefit for Him.
இவையெல்லாம் பூமி வாழ்கிற மக்களுக்காக,
That is for the people who is living in this world.
மக்கள் மகிழ்ந்திருக்கும்படியாக,
To get rejoice.
மக்கள் சந்தோஷமாய் இருக்கும்படியாக நினைத்துதான் பூரித்தார்.
People should get happiness. For that reason, He created it and had pleasure.
தேவன் உலகத்தில் யாவர் மீதும் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார்.
God is the one who is getting compassionate on everyone.
தன்னை உலகம் பார்க்க வேண்டும் என்று யோசிக்கிறவராய் இருக்கிறார்.
He wants to show His glory to the world.
நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தார் அல்லவா?
God has given this to us.
நாம் அவரை பார்க்கிறோம்.
We are looking at Him.
அவர் நம்மை பார்க்கிறார்.
God is looking at you.
அதனால் இந்த ஆண்டிலே உன்னை அதிசயங்களை காண பண்ணும்படியாக
So in this year, I will show you my wonder.
தேவன் விரும்புகிறார்.
God wants to do it.
அன்பின் ஆண்டவரே, எவ்வளவு பெரிய தேவனை ஆராதிக்கிறோம்.
Dear Father, how great God we are worshiping.
6 நாட்களுக்குள்ளாக இந்த உலகத்தையே உண்டாக்கினவரே, எவ்வளவு பெரிய தேவனை ஆராதிக்கிறோம்.
In 6 days itself, you made the heavens and the earth. How great God we are worshiping.
நினைத்து நினைத்து நாங்கள் உள்ளான மனதிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.
When I think about that, from the bottom of our heart, we are getting happiness, Lord.
இந்த மகிழ்ச்சியே எங்களுக்கு பலத்தை கொடுக்கும்.
Thank you, Lord, for giving strength from this happiness.
இந்த மகிழ்ச்சியே எங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும்.
Thank you for giving courage by this happiness.
இந்த மகிழ்ச்சியே எங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும்.
By this happiness, we are getting comforted, Lord.
இந்த தேவனை என்ன என்ன
When we remember you, Lord, as we glorify you
நாங்கள் மகிழ மகிழ எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும்
in our life,
அருமையாயிருக்கும், ஆச்சரியமாயிருக்கும்.
it will be a beautiful thing. It will be an astonishing thing.
6 நாட்கள் உண்டாக்கின தேவன் எங்களை தேடி வந்து எங்களுக்குள்ள இருப்பதற்காய் நன்றி.
As you created heavens in 6 days, I came down. Thank you for coming in us.
அதனால் நாங்கள் மகிழ்ச்சி அடைய மகிழ்ச்சி அடைய மேன்மை அடைவது மாத்திரமல்ல, சுகத்தோடு இருப்போம்.
So we are getting rejoiced through it, Lord. Not only we are lifting up, we are going to be healed.
இயேசுவின் நாமத்தினால்.
In Jesus' name, we thank you, Lord.
ரிகபல சந்தர பல பல பலபா. உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம்.
Thank you, Lord. We praise you, Lord. Thank you, Lord.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
In Jesus' name we pray.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
God bless you.